Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இப்போ கார்த்திகை தீபம்ல வருது இல்லையா? இப்போ கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஆயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் வந்து நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஒன்று தான் வந்து பார்க்க போறோம். நிலக்கடலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை நிலக்கடலையா வாங்கி நான் வந்து இப்போ வந்து வறுத்துட்டு இருக்கதா இப்போ நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறது. அதுல தூசியெல்லாம் இல்லாதக்கு எல்லாமே வந்து எடுத்துடணும். இதுல வந்து இந்த சொத்தையெல்லாம் வந்து இருக்கும், அதெல்லாம் இல்லாதக்கு வந்து எடுத்துடணும். இப்போதான் வந்து எடுத்துட்டு இருக்கிறது. இப்போ நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ பச்சை கடலையா வாங்கி நான் வந்து வறுத்துட்டு இருக்கேன். நல்லா வந்து வறுத்துக்கணும். அதை வறுத்துட்டு நல்லா தோலெல்லாம் எடுத்து புடச்சி நல்லா உடச்சிட்டு வந்து இப்போ அந்த நிலக்கடலை வந்து பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சொத்தையெல்லாம் வந்து இருக்கு, அதான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். நல்லதாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து இப்போ நான் வந்து வறுத்துட்டு இருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு நல்லா புடச்சிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு மாதிரிலாம் வந்து இருக்கும், அதெல்லாம் வந்து எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த சொத்தையா இருக்கு பாருங்க, இந்த கடலை தான் வந்து நான் வந்து பார்த்து பொறுக்கின்னு இருக்கேன் எல்லாமே. அது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அந்த தோலெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதுல மூக்கு மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து இருந்தா நிலக்கடலை உருண்டை வந்து வந்து எல்லாம் வந்து கசக்கும். அதெல்லாம் இல்லாதக்கு அந்த கசப்பெல்லாம் இல்லாதக்கு நல்லா வறுத்துடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு வந்து இப்போ பாதி வந்து வந்து வறுத்தாச்சு. இப்போ அதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ வந்து பாதி வந்து வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கையால் ஒன்று எடுத்து நிமிட்டி பார்த்ததுன்னா தோல் தனியாக தனியாக வந்து நமக்கு வந்து வரும். பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு வந்து தெரியும். பின்ன கொஞ்சம் வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா பட பட படபடன்னு வந்து சவுண்டு வந்து ஒரு வெடிச்சு வெடிச்சு கடலையெல்லாம் அப்படியே வெடிச்சு தோல் இல்லாமல் வந்து வெளியில வந்து வரும். அதான் அதோட வந்து பக்குவம். இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே வந்து வறுத்தாச்சு. வறுத்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தோலி தனியாக வந்து எடுத்துடணும். இப்போ பாருங்க, நான் தோலியெல்லாம் தனியாக வந்து எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு பாத்திரமா வந்து எடுத்து வச்சிருக்கேன் கடலை உருண்டை பிடிக்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து இந்த தோலி உள்ளதெல்லாம் வந்து அப்படியே வந்து பண்ணலாம் உங்களுக்கு வந்து கசக்கும். அந்த மூக்கெல்லாம் இருந்தாலும் வந்து கசக்கும். அதெல்லாம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக ஆக்கிட்டு ஒரே இதுலேயே வந்து பிடிக்க முடியாது. அதனால ரெண்டு பாத்திரமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிட்டு வந்து இப்போ பிடிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து பாக வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ 1 கிலோ நான் வந்து கடலை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கிலோ வெல்லம் வந்து போட்டுருக்கேன். 3/4 கிலோ வந்து போட்டு இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நான் வந்து கரைச்சின்னு இருக்கேன். நல்லா வந்து வெல்லம் வந்து பாகு வெல்லமாக வந்து வாங்கிக்கோங்க. அப்பதான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாவே வந்து வரும். வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா அதே சமயம் வந்து நல்லா வந்து வடிகட்டிடணும். தூசு தும்புலாம் வந்து இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லாதக்கு நல்லா உங்களுக்கு வடிகட்டிடணும். இப்போ கரைச்சிட்டு இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சிச்சு. கரைஞ்சதுக்கு அப்புறமா நான் இதில் தான் வந்து கொட்டி வடிகட்டிக்க போகிறேன். வடிகட்டிட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்க்கலாம். நல்லா தூசி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்துடணும். நல்லா கல் மண்ணெல்லாம் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஜிஞ்சட்டியில் வந்து வடிகட்டி விட்டாச்சு. இதெல்லாம் வந்து பண்ண போகிறதுனால இதில் வந்து வடிகட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருங்க. நான் வந்து ஏலக்காய் வந்து ஒரு ஏற்கனவே பொடிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். அப்போதான் வந்து நிலக்கடலை நல்லா வாசனையாக ரொம்பவுமே நல்லா வந்து இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் 1.25 ஸ்பூனுக்கு வந்து ஏலக்காய் பொடி வந்து போட்டுட்டு இப்போ இது நல்லா வந்து கரைச்சிக்கலாம்.
அதாவது எல்லாமே சேர்ந்தாப்புல நல்லா ஒன்று கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா அப்படியே கொதிக்கணும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சுடுங்க. அந்த பாகு பதம் விடுறதுக்கு அப்போ தான் நம்ம பாத்துக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். இதை வந்து நல்லா கொட்டி, அதாவது இந்த ஏலக்காய் போட்டு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். கரைக்க கரைக்க உங்களுக்கு அப்படியே இந்த மாதிரி நுரைச்சி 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 வரும். இப்போ பார்த்தா உங்களுக்கு நல்லா நேர்க்க தான் இருக்கும். பார்க்க பார்க்க உங்களுக்கு அப்படியே நல்லா அப்படியே கரண்டியால் விடாது கலரிண்டே இருக்கணும். கரண்டிகிட்டே இருக்க கலர கலர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அந்த கெட்டி பதத்துக்கு வந்து வரும். அதாவது ஒரு குழம்பு பதத்துக்கு வந்து வரும். இப்போ நான் கலரிண்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்க எவ்வளோ வந்து தண்ணியாக இருக்கு இல்லையா? கொஞ்சம் தண்ணியும் வந்து நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் வந்து விட்டுட்டேன். ஏன்னா வெல்லம் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து இருக்கின்றதுனால அதனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் வந்து விட்டுருந்தேன். இப்போ கொஞ்சம் நாள் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக ஆகும் பதம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதம் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும் தண்ணி ஜாஸ்தியானா. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் வந்து அரிசிமா வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த கையில் அதாவது அரிசி மாவு தொட்டு தொட்டு பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா பாகு வந்து ரொம்ப நல்லா சூடு இல்லவா, அப்போ நம்ம சுட சுட வந்து தொட்டு பிடிக்கும்போது வராது, சில பேருக்குலாம் வராது. அரிசி மாவு தொட்டு வந்து பிடிங்க, நமக்கு சூப்பராக வந்து ஈஸியாகவே வந்து வந்துடும். சூடு வந்து நமக்கு தாக்கு பிடிக்கும். அப்போ நல்லா அரிசி மாவு தொட்டு பிடிக்கும்போது உருண்டை நல்லாவே வந்து வரும். இப்போ இந்த தண்ணியில் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாகு பதம் வரல, எப்படி கலைஞ்சு போகிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து காட்டுறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து பாகு வந்து விட்டுருக்கேன். இப்போ எடுத்து அப்படியே அகண்டு போகிறது இல்லையா? இப்போ இந்த இது வந்து பதம் கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பாக வந்து நான் வந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் விட்டால் இது வந்து அகண்டு போகிறது. அடுத்தது வந்து உங்களுக்கு நல்லா வந்து தக்காளி பதம் வந்து வரும் அடுத்தது. இப்போ பாருங்க இருக்க இருக்க எவ்வளோ நல்லாவே வந்து கெட்டியாக எடுத்து உங்களுக்கு நல்லா இன்னும் வந்து அது நல்லா உங்களுக்கு குழம்பு மாதிரி கெட்டியாகவே வந்து வரும். இப்போ அடுத்து ரெண்டாவது நான் வந்து ரெண்டாவது ஸ்டெப் வந்து காட்டுறேன் பாருங்க. அடுத்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா கரையாது. இது நல்லா இது போட்டு நல்லா உருண்டு வந்து வரும். அதாவது இந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பதம் அப்படியே உருண்டு நல்லா வந்து வரும். இப்போ எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பதம். இது தக்காளி பதம்னு சொல்லி சொல்லுவா. இதை இதில் வந்து போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா திருப்பி வந்து நம்ம கரைச்சிக்கலாம். அதுலேயே வந்து போட்டுருங்க. அந்த இடம் அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா பதம், அது அதிலே போட்டுட்டு கரைச்சிக்கலாம் திருப்பி. அதுக்கு அடுத்த பதம் இது நல்லாவே இது வந்து நல்லாவே வந்து கெட்டியாக இருக்கு பாருங்க. இப்போ அதுக்கு அடுத்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக விட்டுட்டு இப்போ எடுக்கும்போது அழகாக நல்லா உருண்டு நல்லாவே வந்து வரும் உங்களுக்கு. கீழே போட்டால் உங்களுக்கு டங்குன்னு அந்த டங்கு பதம் வந்து கேட்கணும். அதான் வந்து பதம். இப்போ வந்து போடும்போது நல்லா உருண்டு வந்தாச்சு, சத்தம் மட்டும் வந்து வரல. அது அடுத்த பதம் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் வந்து நல்லா கரைன்னு உங்களுக்கு அந்த டங்கு பதமும் வந்து வந்துடும்.
இந்த சமயத்துலேயே வந்து நீங்கள் எடுத்து பிடிக்க போடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அகண்டு அகண்டு போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதம் நல்லாவே வந்து வந்துடுது. இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்க. இப்போ இதில் விட்டதுக்கு அப்புறமே நல்லா நமக்கு நல்லா உருட்டும் போதே நல்லா வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா ஜவ்வு மாதிரி அப்படியே அது இழுத்து வந்து வரது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதோட பதம். இப்போ நல்லா உருட்டிட்டு இப்போ நீங்கள் வந்து நல்லா ஒரு பாத்திரத்துலேயோ வந்து நீங்கள் போட்டால் வந்து டங்குன்னு ஒரு சவுண்டு வந்து கேட்கும். அதான் அந்த டங்கு பதம். இப்போ வந்து வந்து பாகை வந்து ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா கடலை, அதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பாகை வந்து விட்டுக்கிறேன். ஒரே எல்லாமே ஒரே தெரியா எல்லாத்துலேயுமே வந்து விடாதீங்க. ஒரே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு பாத்திரமா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து விட்டாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாகு வெல்லமாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வந்து வரும். இப்போ வர வெல்லம்லாம் சிலதெல்லாம் நல்லா இருக்கிறது இல்லை. உப்பு வெல்லம் வந்தால் கண்டிப்பாக வந்து வாங்கி பண்ணாதீங்க, ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க, வரவே வராது. நல்லா பாகு வெல்லமாக கேட்டுட்டு நல்லா உண்டை வெல்லமாக வாங்கி பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க, நல்லா போட்டுட்டு நல்லா வந்து கலரி வச்சுட்டு அடுத்தது நான் வந்து இந்த தட்டுலேயும் வந்து கொட்டி கலரி வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டுமே வந்து கலரி கொட்டி கலரியாச்சு. இப்போ அரிசி மாவை தொட்டு தொட்டு நீங்கள் பிடிக்கும் போது உருண்டை வந்து நல்லா கையில் சூடு தாங்கி நல்லா உருண்டை அழகாக உருண்டை நல்லாவும் வந்து வரும். இதுதான் சொல்கிறது வந்து நல்லா உங்களுக்கு பாகு வெள்ளைப்பாகு வந்தால் இருந்தால் சூப்பராகவே வந்து வரும். அதாவது வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக இருந்தால் நல்லாவே உருண்டை வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட நிலக்கடலை உருண்டை சூப்பராக வந்து வந்துடுது. இப்போ ஒன்று ஒன்றா வந்து நான் போட்டுக்கிறேன். இதை மாதிரி கொஞ்சம் பிடிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். சுட சுட அப்படியே வந்து பிடிச்சிடணும். ரொம்ப ஆற விட்டாலும் அது வந்து நமக்கு பிடிக்கிறதுக்கு வராத ஆகிடும். போட்டு கலருனதுமே கையோட வந்து பிடிச்சிடணும் அதை. இதே மாதிரி இது எல்லாமே வந்து நான் பிடிச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து இந்த பதத்தில் உள்ளதெல்லாம் வந்து பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராகவே வந்து வந்திருக்கு. சின்ன சின்ன சைஸாக உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து பிடிச்சிக்கோங்க. நான் வந்து சின்னது பெருசுமா கலந்த மாதிரி உருட்டி வந்து போட்டிருக்கேன் நான். இப்போ எல்லாமே வந்து பிடிச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி ஒரு முறத்தில் போட்டு நல்லா நீங்கள் இந்த மாதிரி ஆட்டின எல்லாம் உங்களுக்கு அந்த இது வந்து இலகாது நல்லாவே வந்து வரும். நான் ரெண்டுத்துலையுமே வந்து போட்டிருக்கேன். இந்த முறத்தில் போட்டு ஒட்டாதைக்கு நல்லா உருண்டு அழகாக வந்து வரும். இப்போ நம்மளோட நிலக்கடலை உருண்டை வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து அது மாதிரி அடுத்தடுத்து வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரெசிபியோட வந்து வரும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை, அப்பம், அடை எல்லாமே வந்து வரும். நீங்களும் வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.